Salem மாவட்டம் Yercadu மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகாலை முதல் கடும் பனிமூட்டம் நிலவுவதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். கடும் பனிமூட்டத்தால் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாததால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சசி. சசி, இப்ப Yercaud பகுதிகளில் கடுமையான பனிமூட்டம் நிலவுவதா தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனால் என்ன மாதிரியான பாதிப்புகளை பொதுமக்கள் எதிர்கொள்கிறார்கள்?
வணக்கம் பூர்ணிமா. ஏற்காட்டில் கடந்த சில தினங்களாக இரவு நேரங்களில் தொடர் மழை பெய்து வருகிறது. இதனால் குளிரின் தாக்கமும் அதிகமாக காணப்படுகிறது. குளிர் வழக்கத்தை விட அதிகமாக காணப்படுவதால் அவ்வப்போது பனிமூட்டம் காணப்படுகிறது. குறிப்பாக இன்று அதிகாலை முதல் பனிமூட்டம் தொடர் தொடர்ச்சியாக பனிமூட்டம் காணப்படுகிறது. இந்த பனிமூட்டத்தால் வாகனங்கள், சாலையில் செல்லும் வாகனங்கள் ஐந்து அடி தூரத்தில் இருக்கும் வாகனங்கள் கூட தெரியாத அளவிற்கு பனிமூட்டம் மூடியுள்ளது. இதனால் வாகனங்கள் முகப்புகளை எரியவிட்டவாறு செல்கின்றன. இந்த பனிமூட்டத்தால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கு வந்துள்ள சுற்றுலா பயணிகள் இந்த பனிமூட்டத்தை ரசித்தவாறு புகைப்படம் எடுத்தும் பனிமூட்டத்தில் நடந்து சுற்றும் வருகின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சசி.